பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய வகுப்பின் இரண்டாவது பாடநூல் துரூசுல் லுகத்தில் அரபியா. துரூசுல் லுகத்தில் அரபியா பாடம் 17வது பாடத்தில் இடம்பெறக்கூடிய தமாரின் பயிற்சிகளிலிருந்து இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கின்றோம். பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். அஜீப், அஜீப் வந்து என்ன ஃபேலுமா? ஃபேலுல் நஹியா, ஃபேலுல் மாதியா, என்ன ஃபேல்? அதைத்தான் அப்படி கேட்குற மாதிரி டக்கு டக்குன்னு மைக் எடுக்கிறது, சவுண்டு கேட்கும். ஃபேலுல் அம்ரி. அனில் அஸ்இலத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வினாக்களுக்கு பதிலளி. ஐனல் குத்துபுல் ஜதீதத்து, புதிய புத்தகங்கள் எங்கே? சொல்லுங்கம்மா.
தெரியல, எந்த புத்தகம் சார்?
போன வகுப்புல நடத்திருக்கோமா இல்லையா? ஐனல் குத்துபுல் ஜதீதத்து, புதிய புத்தகங்கள் எங்கே? ஹிய ஃபில் மக்தபத்தி, அவை நூலகத்தில் இருக்கிறது. லிமன் ஹாதிஹில் புயூத்துல் கபீரத்து, இந்த பெரிய வீடுகள் யாருக்குரியது? பொதுவான கேள்விதான், பாடத்தை இடம்பெறல. பொதுவாக சொல்லுங்கம்மா, ஆன்சர் பண்ணுங்க. இந்த பெரிய வீடுகள் யாருக்குரியதுன்னு உங்கள்கிட்ட அரபில கேட்டால் எப்படி பதில்?
ஹாதிஹில் புயூத்து கபீரா லிமுக்ஸித்தின்.
பாரக்கல்லாஹ் ஃபீக்.
சொல்லுங்க.
ஹாதிஹில் புயூத்துல் கபீரத்து அப்படின்னு சொல்றதை விட அங்கே வந்து என்ன பமீரை கொண்டு வாங்கம்மா. என்ன பமீரை கொண்டு வரணும்? அதை நீங்க வந்து
தில்கையா உலாய்க்கா
ஹியன்னு கொண்டு வரணும்.
ஹிய எப்படி சார் ஹிய? ஓகே.
கைருல் ஆக்கில்
ஜம்ஆக வந்தா
ஜமா வரும்போது முஅன்னஸாக பயன்படுத்தணும். அந்த அடிப்படையில் ஹிய, ஹிய லிமுக்ஸித், அவைகள் முக்ஸித்துக்கு உரியது. லிமன் ஹாதிஹில் புயூத்துல் கபீரா, இந்த பெரிய வீடுகள் யாருக்குரியது? லி முதீர், முதீருக்கு உரியது.
அபுவாபு செய்யாரத்தி மஃப்தூஹத்துன்.
نعم.
காரின் வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கிறதா? நாம்.
نعم.
அது எப்படி தமீர் படுத்தி சொல்லுங்க.
هي مفتوحة.
ஹிய மஃப்தூஹ, மஃப்தூஹத்துன், அவைகள் திறக்கப்பட்டு இருக்கின்றன. ஐன அக்லாமுல் முதர்ரிசி, ஆசிரியரின் பேனாக்கள் எங்கே?
هي على المكتب.
ஹிய அவைகள், அலல் மக்தபி மேஜையின் மீது இருக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ஐனல் கிலாபு, நாய்கள் எங்கே?
هي في الشارع.
ஹிய ஃபிஷ்ஷாரிஇ, அவைகள் தெருக்களிலே இருக்கிறது. ஐனல் ஹமீரு, கழுதைகள் எங்கே? கழுதைகள் எங்கே சொல்லுங்க உஸ்தா.
هي
ஹிய
مع الفلاح.
மஅல் ஃபல்லாஹி, ஃபல்லாஹி விவசாயியுடன் இருக்கின்றது. கழுதைகள் விவசாயியுடன் இருக்கின்றன. அல்லது ஃபில் ஹதீகா, ஃபில் ஹுகூல், ஃபில் ஹகல், வயல்களில், ஹுகூல்னா வயல்கள், வயல்களில் இருக்கின்றன. அந்த மாதிரி ஹக்கலுக்கு பெண்மை ஹுகூல்.
حقول.
இதெல்லாம் வந்து நமக்கு வந்து யோசித்து பதில் சொல்லக்கூடிய ஒரு பயிற்சியை கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் தான் தம்ரீன். நல்ல பயிற்சி. ஐன குத்துபுக்கி எப்படி வாசிக்கணும்?
كتبك.
யா மரியமு, மரியமே உன்னுடைய புத்தகங்கள் எங்கே? பதில் சொல்லுங்கம்மா.
هي في السكن. في سكن.
ஹிய ஃபிஸ் சக்கன் சொல்லலாம்.
في سكن.
சக்கன் தங்கும் இடத்திலே இருக்கிறது. ஃபில் குர்ஃபா சொல்லலாம்.
في الغرفة.
ஃபில் ஃபஸ்ல் சொல்லலாம். அந்த மாதிரி. ஐன தஃபாத்திரு துல்லாபி, மாணவர்களின் நோட்டுகள் எங்கே இருக்கிறது? எங்கேம்மா இருக்கிறது?
هي على الطاولة.
ஹிய அவைகள் மேஜையின் மீது இருக்கிறது. அது இன்னொரு வேற ஒரு சென்டென்ஸ் சொல்லுங்க. ஹிய
على طاولة المدرس.
அலா தாவிலத்தில் முதர்ரிசி, ஆசிரியனுடைய மேஜைக்கு மேலே இருக்கிறது. ஐன ஃபனாதிகு ஸகீரத்து, சிறிய ஹோட்டல்கள் விடுதிகள் எங்கே இருக்கின்றன? உணவு விடுதிகள்.
في الشارع.
ஹிய ஹிய தமீர் கொண்டு வாங்க. ஹிய அவைகள்.
هي في الشارع.
ஃபிஷ்ஷாரிஇல் ஜதீதி புதிய வீதியிலே.
القريب.
ஃபிஷ்ஷாரிஇல் கரீபி அருகில் இருக்கக்கூடிய வீதியிலே இருக்கின்றன. லிமன் ஹாதிஹில் அக்லாமுல் ஜதீதத்து, இந்த புதிய பேனாக்கள் யாருக்குரியது?
هي لأستاذ أرشدي.
அர்ஷத். ஹிய உஸ்தாத் ஆசிரியருக்கு உரியது. ஹிய அவைகள் ஆசிரியருக்கு உரியது. ஹவ்வில் இப்ப அடுத்த பாடம் முபத்ததாவை என்ன செய்யணும்? ஜம்ஆ மாற்றணும். முபத்ததா ஜம்ஆ மாற்றும் போது ஹபரும் என்னவாக வரணும்?
ஜம்ஆ.
ஜம்ஆக வர வேண்டும். ஹவ்விலில் முபத்ததா முபத்ததாவை மாற்று. ஃபீ குல்லி மினல் ஜுமலில் ஆத்தியத்தி வரக்கூடிய வாக்கியங்களில் உள்ள ஒவ்வொன்றிலும் இடம்பெறும் முபத்ததாவை மாற்று. இலா ஜம்இன் ஜம்ஆக மாற்று. மிசாலுன் உதாரணமாக அல்பாபு மஃப்தூஹுன் கதவு திறக்கப்பட்டிருக்கிறது. அல் அபுவாபு கதவுகள் மஃப்தூஹத்துன் திறக்கப்பட்டு இருக்கின்றன. சொல்லுங்க, அப்படி ஒரு உதாரணங்களா படிங்க, அர்த்தம் சொல்லி படிங்க.
ஹாதா கலமுன் ஜதீதுன்.
நிறுத்தி நிறுத்தி படிங்க. ஹாதா கலமுன் ஜதீதுன்.
இது புதிய பேனா. ஹாதிஹி அக்லாமு ஜதீதத்துன்.
அக்லாமுன்.
அக்லாமுன் ஜதீதத்துன். இது புதிய, இவை புதிய பேனாக்கள். அந்நஜ்மு ஜமீலுன். நட்சத்திரம் அழகாக இருக்கிறது. அந்நுஜூமு ஜமீலத்துன். நட்சத்திரங்கள் அழகாக இருக்கின்றது.
இருக்கின்றன.
இருக்கின்றன. ذلك கிதாபு கதீ ذلك கிதாபுன் கதீமுன். அது பழைய புத்தகம். தில்க வருமா? தில்க குதுபுன் கதீமத்துன். அவை பழைய புத்தகங்கள். ذلك البيت ஜமீலுன். அது அந்த வீடு அழகானது. தில்கல் புயூத்து ஜமீலத்துன். அந்த வீடுகள் அழகானது. ஹாதத் தர்சு அழகானவை.
அழகானவை.
ஹாதத் தர்சு சஹ்லுன். இந்த பாடம் இலகுவாக உள்ளது.
تلك الدروس سهلة.
தில்க இல்லம்மா, ஹாதாவ அப்படியே பன்மையா மாற்றுங்க.
ஓகே. هذه الدروس سهلة.
ம் ம்
இவை இந்த பாடங்கள் இலகுவாக உள்ளது.
ம் இலகுவானவை.
இலகுவானவை.
ம்
சஅபுன் போட்டிருக்கோம். ذلك الجبل.
சஅபன்னு சொல்லக்கூடாது. நம்ம இலகுவானதா நம்ம டெய்லி படிச்சா இலகுவானது எழுதணுமா? அல் கிதாபா அல் கிராஆ லாசிம். இக்ரா.
ذلك الجبل بعيد. அந்த மலை தூரமாக உள்ளது. தில்கல் ஜிபாலு பஈதத்துன். அந்த மலைகள் தூரமாக இருக்கின்றது.
ம்
இருக்கிறது.
ம் இருக்கிறது. மன் ஜத்த வஜத அப்படின்னு சொல்லுவாங்க. யார் முயற்சி செய்வானோ அவன் அதற்கான பலனை காண்பான். பலன் முயற்சி செய்பவன் அதற்கான பலனை காண்பான். அதனால முயற்சி செய்யுங்க. உண்மையிலே வந்து அரபு மொழி மாஷா அல்லாஹ் உங்களுக்கு ரொம்பவும் தேவையான, சரிங்களாம்மா? இன்னைக்கு தெரியாது, நீங்க அரபினுடைய இலக்கணம், இதனுடைய கிதாபா எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுங்க. மாஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு இதனுடைய பயன்கள் என்னது கற்று தெரிந்து கொள்வீங்க. ஏன் அடுத்து அருகில் வரக்கூடிய அந்த அரசாங்கம் நடத்தக்கூடிய தஜ்வீதுடைய எக்ஸாமினேஷன் இம்திஹான்ல இந்த அரபு தெரிந்து கொள்வதும் எழுதுவதும் தான் அங்கே பயன் தரும். இல்லைன்னா அங்கே எழுதுவது கஷ்டமாக போயிடும். கடைசியாக பைதா கிடைக்கும். ஆமாம்மா, ஒழுங்கா எழுதுனா பைதா கொடுப்பாங்க தானே, பைதாத்துன்.
بارك الله.
இக்ரா.
هذا المكتب مكسور. இந்த மேஜை உடைந்துள்ளது. هذه மக்தபுக்கு பன்மை மக்காத்திபா.
மக்காத்திபு.
هذه المكاتب مكسورة. இந்த மேஜைகள் உடைந்துள்ளது.
உடைந்துள்ளன.
உடைந்துள்ளன. ஹாதா மஸ்ஜிதுன் ஜமீலுன். இந்த பள்ளி அழகானது. ஹாதிஹி மசாஜிதுன் ஹாதிஹி
மசாஜிது.
ஹாதிஹி மம்னூ الصرف.
மம்னூ மின ஸர்ஃப்னு படிச்சிருக்கோம்ல.
ஹாதிஹி மசாஜிது ஜமீலத்துன். இந்த பள்ளிகள் அழகானவை. ஹாதிஹி சாஅத்துன் ரஹீசத்துன். இந்த கடிகாரம்
விலை மலிவானது.
விலை மலிவானது. ஹாதிஹி சாஅத்துக்கு பன்மை என்ன?
சாஅத்துன்.
ஹாதிஹி சாஅத்து
சாஅத்துன்.
ஹாதிஹி சாஆத்துன் ரஹீஸத்துன்.
மசாஜிதுக்கு மம்னு மின் ஸர்ஃப்.
ஆமாம்மா, சாஆத்துன் மம்னு மின ஸர்ஃப் கிடையாதம்மா, படிச்சிருக்கோம்ல.
சாஅத் முஅன்னஸா இருக்கிறதுனாலயா? هذه ساعة، هذه ساعات، ساعات، هذه ساعات رخيصة.
சாஆத்துன்.
இந்த கடிகாரங்கள் விலை மலிவானவை. தில்க தாயிரத்து கபீரத்துன். அந்த விமானம் பெரியது. தில்க
தாயிராத்து.
தில்க தாயிராத்து கபீரத்துன். அந்த விமானங்கள் பெரியவை. ஹாதா தாலிபுன் ஜதீதுன். இது புதிய, இவன் புதிய மாணவன். ஹாதிஹி துல்லாபு.
தவறு, ஹதஉன்.
சாரி.
ஆக்கில்ல.
ஹாதா
ஹாதாவுடைய ஜம் என்ன?
ஹாஉலா.
ஹாஉலாஇ.
ஹாஉலாஇ துல்லாபுன் ஜதீதுன்.
தப்புமா?
இருங்க சார், நான் சொல்றேன். ஹாஉலாஇ துல்லாபுன் ஜதீதத்துன்.
தவறு. ஜுதுதுன்.
ஜுதுதுன்.
ஜதீதுக்கு பன்மை ஜுதுதுன்.
ஜுதுத். ஹாஉலாஇ துல்லாபுன் ஜுதுதுன். இவர்கள் புதிய மாணவர்கள். ذَلِكَ الرَّجُلُ عَالِمٌ كَبِيرٌ. அந்த மனிதர் பெரிய அறிஞர். உலாஇக الرِّجَالُ عَالِمٌ சாரி,
உலமா.
உலமாஉ கிபாருன். அந்த மனிதர்கள் பெரிய அறிஞர்கள்.
அறிஞர்கள்.
ஹாதா நஹரு கபீருன். இந்த ஓடை ஆறு, இந்த ஆறு பெரியது.
ஆறு.
ஹாதிஹில் அன்ஹாரு
கபீரத்துன்.
கபீரத்துன்.
எப்போதுமே கைருல் ஆக்கில், மனிதன் அல்லாதவைகளை பன்மையாக பயன்படுத்தும் போது பெண்பாலா பயன்படுத்த வேண்டியதா முடிஞ்சு, பெண்பால் முஃப்ரத் முடிஞ்சிருச்சு.
கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகுது.
அதுக்கு தான் இந்த பயிற்சி. அந்த கன்ஃபியூஸை வந்து கிளியாரிஃபிகேஷன், கிளியாரிஃபை தானத்தா கிளாரிஃபை பண்றது தான் இந்த பயிற்சிகள்.
கிளாரிஃபை. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. படி.
முடிஞ்சு.
அடுத்து வை ஃபில் அமாக்கினில் காலியத்தி, காலி இடங்களில், ஃபீமா எலி, பின்வரக்கூடிய காலி இடங்களில் அஹ்பாரம் முனாசிபத்தன், பொருத்தமான ஹபர்களை வை. இங்க முபத்ததா இடம்பெறுது, பொருத்தமான ஹபரை கொண்டு வாங்க.
البيت جديد. النجوم جميلة. الباب مفتوح. القلم جديد யூஸ் பண்ணக்கூடாது.
சொல்லுங்க.
القلم جديد.
திரும்ப சொல்லுங்க. அல் பைத்து.
البيت جديد. النجوم جميلة. الباب مفتوح. القلم أحمر சொல்லலாமா? இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
அல் கலமு மக்சூருன்.
القلم مكسور. البيوت بعيدة. الأبواب مغلقة.
அஹ்சன்த. அர்த்தமும் சொல்லிருங்கம்மா.
கதவுகள் மூடப்பட்டிருக்கிறது.
மூடப்பட்டுள்ளன.
السيارات واقفة.
அஹ்சன்த, கரெக்டா சொன்னீங்க.
கார் வந்து பார்க் பண்ணப்பட்டிருக்கு.
வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன.
இல்ல, பார்க்கிங்க்கு முவக்கஃபாத்னு சொல்லுவாங்க.
அடுத்துமா.
المنديل المنديل
கைக்குட்டை.
கைக்குட்டை.
கர்ச்சீஃப்.
சாஃப்ட் வசிஹ் அழுக்கா இருக்கிறது.
வசிஹுன் அழுக்கா இருக்குது. ஏற்கனவே படிச்சதெல்லாம் இங்க நினைவுபடுத்தணும்.
المنديل وسخ. الفنادق الفنادق قريب.
கரீபத்துன்.
قريبة. Okay.
குந்துக்குன் வந்தா தானே?
غير العاقل جمع.
ஜம்மா வந்திருக்குல்ல, கரீபத்துன்.
الطلاب جدد.
அஹ்சன்த, கரெக்டா சொன்னீங்க.
القمصان. قمصان என்ன சார்?
சட்டைகள்.
القمصان مكوية.
அஹ்சன்த, மாஷா அல்லாஹ், அயன் செய்யப்பட்டுள்ளது. ஹாத்தி என்ன அர்த்தம் தா?
கொண்டு வா.
ஜம் அல் கலிமாத்தில் ஆத்தியத்தி, வரக்கூடிய வார்த்தைகளுக்கு பன்மையை கொண்டு வா. வரக்கூடிய வார்த்தைகளின் பன்மையை கொண்டு வா. கொண்டு வாங்க. ஒண்ணு ஒண்ணா அழகா அர்த்தம் சொல்லி அதனுடைய பன்மையை சொல்லுங்க.
பாபுன் கதவு, அபுவாபுன் கதவுகள், பைத்துன் வீடு, புயூத்துன் வீடுகள், நஜ்முன் நட்சத்திரம், நுஜூமுன் நட்சத்திரங்கள், கலமுன் பேனா, அக்லாமுன் பேனாக்கள், ஹிமாருன் கழுதை, ஹமீருன் அல்லது ஹுமுருன் கழுதைகள்.
அஹ்சன்த, கரெக்டா ரெண்டு இதையும் நினைவுபடுத்திட்டீங்கம்மா.
சரீருன் கட்டில், அஸ்ராரா சார்?
சுருருன்.
சுருருன். சுருருன் கட்டில்கள். நஹருன்.
நஹ்ருன்.
நஹருன் ஓடை.
ஆறு.
ஆறு. அன்ஹாருன் ஆறுகள். சையாரத்துன் சாரி, சிறுவன் என்ன சொல்லுவாங்க? சிற்றுண்டியா?
செய்யாரத்துன் கார்.
கார்.
வாகனம்.
சையாராத்துன் கார்கள். டவுட் கேட்டு.
டவுட்டு கேட்டிருக்கிறாங்க. கார். செய்யாராண்டா கார்.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அடுத்த பேஜ் சார்.
ஜஸாக்கும்.
கெல்புன் நாய். கிலாபுன் நாய்கள். தாயிரத்துன் விமானம். தாயிராத்துன் தாயிராத்து.
தாயிராத்துன்.
தாயிராத்துன் விமானங்கள். தர்சுன் பாடம். துரூசுன் பாடங்கள். பஹ்ருன் கடல். புஹூ.
பஹ்ருன் பிஹாருன். பிஹார் படிச்சிருக்கோமா இல்லையா?
அப்போ பஹீர் கிடையாது சார்?
இல்லம்மா.
பிஹார் கடல்கள். கிதாபுன் புத்தகம். குதுபுன் புத்தகங்கள். கமீசுன் சட்டை. கும்சானுன் சட்டைகள். தர்ராஜத்துன் சைக்கிள் மிதிவண்டி. தர்ராஜாத்துன் மிதிவண்டிகள். ஹக்லுன் இப்போ என்ன சொன்னீங்க?
வயல்.
வயல்கள். வயல். ஹுகூலுன் ஹுகூலுன் வயல்கள்.
أعندك؟
ما في، ما عندي.
حقل؟
لا شيخ.
لا. إن شاء الله يشتري.
إن شاء الله قريب إن شاء الله.
إن شاء الله. بارك الله فيك، يسر الله أمورك.
ஜபலுன் மலை. ஜிபாலுன் மலைகள்.
أحسنت شيخ. الكلمات الجديدة புதிய வார்த்தைகள். اقرأ.
الشركة جمعها شركات.
معناه في اللغة العربية والإنجليزية، தமிழிய إنجليزية.
شركة هنا company. Companies.
கம்பெனிக்கு தமிழ்ல என்ன?
வந்து நிறுவனம்.
நிறுவனம். நிறுவனம்.
நிறுவனம், நிறுவனங்கள்.
இப்ப ரெண்டு மொழியை நீங்க தெரிஞ்சு, மூன்று மொழிகளை நீங்க தெரிந்து கொள்வீங்க. அல்ஹம்துலில்லாஹ் சொன்ன. அதோட கிதாபா இருந்துச்சுன்னா இன்னும் அஃபல், அஹ்சன்.
முதீரு ஷரிகதி நிறுவனத்தினுடைய ஏன் சார் கரெக்ட் தானே?
கரெக்ட்.
நிறுவனத்தினுடைய மேலாளரா?
மேலாளர், இயக்குனர், ரெண்டு அர்த்தம்.
இயக்குனர், டைரக்டர்.
இங்கிலீஷ்ல என்னது? டைரக்டர்.
ரஹீசுன் சீப், விலை மலிவு. அல் கமி
அல் கமீசு, அது ஷத்தா கிடையாது.
ஷத்தல. அல் கமீசு ஜம்உஹு கும்சானுன். கமீசு சட்டை, சட்டைகள், ஷர்ட், ஷர்ட்ஸ்.
سبحانك اللهم بحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
وجزاكم الله خيرا كثيرا.
الوقت.